Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல டேஸ்டியான ஃபில்லிங்கான ஒரு ரெசிபி. தினமும் காலை மாலை டீ காஃபியை மறந்துட்டு இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு தோல் உளுந்து சேர்த்துக்கங்க. வெள்ளை உளுந்துக்கு பதிலாக இது மாதிரி தோல் உளுந்தில் செய்யறப்ப நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கங்க. நல்லா வறுபட்டு பொன்னிறமாக மாறணும். எந்த அளவுக்கு வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சுவையை கொடுக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு முழு பச்சை பயிறு சேர்த்து இதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கங்க. நான் 50 கிராம் அளவு தான் சேர்த்துருக்கேன். எல்லா அளவுகளுமே 50 கிராம் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சின்ன கப்பால் ஒரு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இதே அளவுக்கு செஞ்சிங்கன்னா நல்லா சுவையாக மணமாக இருக்கும். இப்போ இதுவும் செவந்து பொன்னிறமானதும் அதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. திரும்பவும் அதே ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்து மிதமான தீயில வறுத்துக்கங்க. பாசிப்பருப்பு வறுபட பார்த்து நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா செவந்து வறுபட்டதும் இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. திரும்ப ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி சேர்த்துருக்கேன். இந்த அரிசியில் அதிக அளவில் நார் சத்தும் இரும்பு சத்து இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த அரிசியில் நீ எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி சேர்த்து கலந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். நல்லா அரிசியெல்லாம் பொரிஞ்சு வறுபட்டதும் அதையும் பிளேட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ அதே ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 10 முந்திரி, 10 பாதாம் சேர்த்துக்கங்க. இது நல்லா கூடுதல் சுவையை தரும். அடிஷ்னல் தான். இதை சேர்த்து செய்யலாம், சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ ரொம்ப வறுக்காமல் அந்த பேனில் இருக்க சூட்லேயே வறுபட்டுடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். நம்ம வறுத்து எடுத்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறி இருக்கணும். கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. ஆறாமல் சேர்த்துடாதீங்க, நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுத்து இதை அப்படியே நம்ம மிக்சர் ஜாருக்கு சேர்த்து ஒரு 2 இடாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சேர்த்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கங்க. இதை அரைக்க பார்த்தே கூடவே ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. கூடுதல் மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதை அப்படியே ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கங்க. நம்ம என்னதான் அரைச்சாலும் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கும். அதனால் ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கங்க. அப்போ தான் செய்யவும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்து வரும். இது மாதிரி மாற்றி சலிச்சு எடுத்துக்கங்க.
ரெண்டு இடையுமே இது மாதிரி சலிச்சு எடுத்த பிறகு நல்லா கலந்துட்டு இதை ஒரு ஏர்டை பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடலாம். தினமும் காலை மாலை ஒரு டீஸ்பூன் எடுத்து சேர்த்து செஞ்சிங்கனாலே போதும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நிறையா வந்திருக்கு. நான் எல்லா பொருட்களுமே 50-50 கிராம் தான் சேர்த்து அரைச்சேன். இதுவே உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். இதை அப்படியே ஒரு ஏர்டை பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவுலேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் சாஸ்பேனில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதில் காய்ச்சின பால் காய்ச்சாத பால் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்த பிறகு இதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணி நல்லா கைவிடாமல் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே எல்லாமே வறுத்துட்டு தான் அரைச்சி எடுத்து சேர்த்துருக்கோம். அதனால் அதிக நேரம்லாம் கொதிக்க விட வேண்டியதில்லை. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்த பிறகு நல்லா இது மாதிரி ஒரு கொதி வரட்டும். அதிலே இந்த மாவு வெந்துடும். நல்லா இது மாதிரி கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம டீ காஃபி குடிப்போம்ல அதே மாதிரியே தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரையை சேர்த்து கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இந்த அளவில் செஞ்சாலே நீங்கள் 4 பேர்கிட்ட நல்லா குடிக்கலாம். நான் இதை அப்படியே டீ டம்ளருக்கு மாற்றிக்கிறேன். இது மாதிரி காலை மாலை ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. இனி வலி மாத்திரையே தேவையே இல்லைங்க. மூட்டு வலி, முதுகு வலி, எந்த வலியுமே இருக்காது பெரியவங்களுக்கு. குட்டீஸும் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.